வணக்கம் வணக்கம் PAN Kitchen. நான் வந்து இந்த ஸ்க்ரப்பர் வாங்கியிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்லோடு கொடுத்துருந்தேன். அதோட ரிவ்யூவும் தரேன்னு சொல்லியிருந்தேன். இப்போ அந்த ரிவ்யூ தான் தரப்போகிறேன். இது வந்து எப்படி இருக்குது அப்படின்னாக்கா, ஒரு துணியை எடுத்து அதில் சோப்பை துவைச்சி பாத்திரத்தை தேய்ச்சா எந்த லெவலுக்கு இருக்குமோ அவ்வளோதாங்க இருக்குது. அதனால் வந்து பச்சை கலரில் ஒரு ஸ்கார்ச் பிரைட் ஒன்று வருது பார்த்திங்களா, அது நல்லா அழுத்தமாக இருக்கும் நல்லா. நான் வந்து இதை ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா எனக்கு க்ரிப்பும் இல்லை இதில், அதனால் அந்த மாதிரி வச்சுருந்தேன். இப்போது ஒரு 45 ருபீஸ் ஐயோ வேஸ்ட்டாக போகிறதேன்னு தூக்கமே இல்லை 2 நாளைக்கு. என்ன இருந்தாலும் ஒரு மிடில் கிளாஸுக்கு வந்து 45 ரூபாங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயமாக தான் நான் பார்க்குறேன். ஸோ அதையும் தவிர நம்ம ஏமாந்து போயிட்டோமேங்கிற அந்த எண்ணம் வந்து மனசில் வரக்கூடாதுன்னு எடுத்துகிட்டே போயிட்டேன் அந்த கடைக்கு. திரும்ப எடுத்துன்னு போயிட்டு எனக்கு வேறு கொடுத்துருங்க, அது சாட்டிஸ்ஃபைடாக இல்லை அப்படின்னோடனே அவர் கேட்டார், ரிவ்யூ சொல்லுங்கள் ஏன் வந்து அந்த மாதிரி இருக்குன்னு. நான் சொன்ன உடனே சரிம்மா நீங்கள் வச்சுட்டு, நான் சொல்லிட்டேன் எனக்கு காசு திரும்பி வேண்டாம், பொருளாக நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு. அப்புறம் வந்து இந்த சிப்பல் தட்டு வாங்கினேன், அரிசி வடிகட்டுற அந்த தட்டு. அது என்கிட்ட இல்லை, ஒரு சின்ன குண்டா ஒன்று இருக்குது, சாதம் வந்து 2 பேருக்கு வடிக்கிற மாதிரி. அதை மாற்றின உடனே தான் மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது. இந்த பை வந்து வாங்கினேங்க. இது வந்து என்னென்னாக்கா, இந்த மகாலய பட்சத்தப்ப வந்து நாங்கள் தானம் கொடுப்போம். அரிசி, பருப்பு, வெல்லம், வாழைக்காய், கறிகாய்கள், அப்புறம் ஒரு வேஷ்டி எல்லாமே வச்சு தானம் கொடுப்போம். அதுக்கு வந்து ஒரு 10 கிலோ பிடிக்கிற மாதிரி எனக்கு ஒரு பை தேவைப்பட்டது. இந்த ஒரு பை வந்து 80 ரூபா, முன்னாடியெல்லாம் 30 ரூபா தான். அப்புறம் இந்த பை என்ன அழகாக இருந்தது. அது அழகுங்கிறத விட எனக்கு வந்து இது ரொம்ப யூஸு. ஏன்னா நான் 10 வருஷமாக ஒரு லாண்ட்ரி பை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் அயனுக்காக. அது பிஞ்சு போச்சு. ஸோ அதுக்காக வந்து இந்த பை வந்து வாங்கியிருக்கேன். ஆனால் இதோட விலை வந்து 150 ரூபா. இதில் ஜிப்பு இருக்குது, பரவாயில்ல, எனக்கு வந்து நல்லா உழைக்கணும். இது வந்து இந்த சாக்கு பை தான் இது. உள்ளுக்குள்ளேயும் நல்லா ரேப்பர் போட்டு அழகாக நனையாமல், துணியெல்லாம் நனையாமல் இருக்கிறதுக்கு உள்ளுக்குள்ளேயும் ஒரு பிளாஸ்டிக் ஷீட் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. எனக்கு வந்து இது ரொம்ப திருப்தியாக இருந்ததுனால 150 ரூபா தானே அப்படின்னு பார்த்து நான் வாங்கலை. நான் வந்து உடனேயே நான் வாங்கிட்டேன். இவ்வளோ தான் நான் வந்து இன்றைக்கி மார்க்கெட்டில் எனக்கு அந்த ஸ்க்ரப்பரை மாற்றினது வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. மனசுக்கு வந்து நம்ம ஏமாறலை அந்த ஒரு எண்ணம் வந்தது.